கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மேன்மையாக்குவது கல்வியா, செல்வமா, வீரமா? மேன்மைனா ஆர்டரே அழகாக இருக்கும். கல்வியா செல்வமா வீரமா, பாட்டு இப்படி எழுதிருக்கலாம்ல, செல்வமா கல்வியா வீரமா. இல்லைன்னா இப்படி எழுதிருக்கலாம், வீரமா செல்வமா கல்வியா. சஃபுல் பண்ணி பாருங்க. ஏன் போடல? வரவா வரவானாவா அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வரன்றதுக்கு பிரியாரிட்டி கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். என்ன சொல்கிறாங்க? வரவா வரவா. எஸ் சொல்கிறியா நோ சொல்கிறியான்னா என்ன அர்த்தம்னா எஸ்ஸை எதிர்பார்க்குறாங்கன்னு அர்த்தம். நீ என்ன சொல்கிற? எஸ் சொல்கிறியா நோ சொல்கிறியா என்ன எதிர்பார்க்குறாங்க? எஸ்ஸை எதிர்பார்க்குறாங்க. புரிஞ்சிச்சா? எதை ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க? எதை எதிர்பார்க்குறாங்களோ அதுதான். சாம்பாரா இல்லை காரக்குழம்பான்னு பொண்டாட்டி கேட்டால் என்ன சொல்லணும்? ஏன் புரிஞ்சிச்சு இல்லை உங்களுக்கு? புரிஞ்சிச்சா? ஏன் அவங்க எப்படி கேட்டாங்க? எதுக்கு ஃபஸ்ட்டு அதை கேட்டாங்க? ஆஃபீஸுக்கு போகிறீங்களா இல்லையா என்ன அர்த்தம்? போட. புரிஞ்சிச்சா? அப்போ கல்வியா செல்வமா வீரமாண்ணா? கல்வி இருந்தாலே செல்வம் வரும். கல்வி இருந்தாவே என்ன வரும்? செல்வம் வந்தாவே வீரம் வரும். செல்வம் வந்தாவே. அலெக்சாண்டர் the great எல்லாருக்கூடயும் போய் சண்டை போட்டாரா? ஆ, அவர் யாரோ ஒரு பொட்டையை கூட வச்சுன்னு சும்மா சுற்றி இருந்துக்கிறாரு. தெரியுமா உங்களுக்கு அந்த கதை? எல்லாரையும் அசிங்கப்படுத்தி ஒரு வேலையை வச்சுங்கிறான். என்ன பண்ணுறது? போய் வரலாறு வச்சு பாருங்க. படை வீரன் யாருன்னா அதான். என்ன நடந்துக்குதப்பா? எத்தனை படை வீரர் வச்சுக்கிறாரோ அதை வச்சு தான் அவர்னா அவரு ராஜா பலசாலி அப்பா. அவருக்கு எத்தனை எப்படி யார் இருப்பாங்க படை வீரர்கள்?
எப்பவுமே குயின் தான் சாவறது இல்லை, பான் தான் சாவும். படை வீரர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, சாவாங்க. ராணி ராணி தான், ராஜா ராஜா தான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போது கல்வி இருந்ததுன்னா நான் தேவையில்லாமல் அழட்டிக்கூடாதுன்னு தெரிஞ்சு வச்சுப்பேன். என்ன பண்ணிப்பேன்? தேவையில்லாமல் அழட்டிக்கூடாது, எனக்கு என்ன தேவைன்றதுல கவனமாக இருப்பேன். அப்போ செல்வந்தன் தான் நான். என் செலவுகளை சரியாக செய்ய கற்றுக்கினேன்னா யார் தான்? செல்வந்தன் தான். பணம் வச்சிருந்தா செல்வந்தன் கிடையாது. ஊதாரித்தனமாக செலவு பண்ணுற யாருமே செல்வந்தன் கிடையாது. செல்வந்தன்னா யாருன்னா தேவைக்கு செலவு பண்ணுற ஒரு மனுஷன் தான் செல்வந்தன். புரிஞ்சுச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? வீரமும் என்ன தான் இல்லை, நானே தூக்கின்னு போக முடியாது, கிரேன் வச்சு தூக்கிடலாம். டம்முன்னு ஒரு குண்டு போகிறதுக்குன்னே தூக்கி ஆளுங்கெல்லாம் போய் போய் அங்கே போய் கத்தியெல்லாம் காட்டி பாம்ஸ் எல்லாம் தூக்கி நான் நூற்றி அஞ்சு கிலோ இருக்கிறேன்னு சொல்லி காமிச்சு இப்படிலாம் பண்ணி பகுல் தூக்கி நின்றுப்பேன் என்ன, ரெண்டு குண்டு டும்மு டும்முன்னு சுட்டு போயினே இருப்பாங்க, அப்படி தானே? அப்போ வீரமும் எங்கே தான் ஆகுது, அடிபட்டு போயிடும். இப்போ கல்வி தான் உன்னை மேன்மைப்படுத்துதுன்னா அங்கேயும் தப்புக்குது. அதை தான் நான் பேச வந்துக்கிறேன். கல்வின்ற பேரில் நீ தப்பு தப்பாக கற்றுக்கிற. உனக்கு பிரச்சனை எங்கடான்னா, ஜாதியை கற்றுக் கொடுத்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டானா, இல்லைன்னு சொல்லி ஒருத்தன் போராடுனுக்கிறான். அதான் இல்லை ஏன் போராடுனுக்கிற? இல்லைன்னு விட்டுணுமா போராடணுமா? கூப்பிட்டு வச்சுன்னு ஜாதி இல்லை வாங்க, ஜாதி இல்லை நேற்று அதான் ஜாதி இல்லை, எது கூப்பிட்டு வச்சு ஜாதி இல்லைன்றான்? இல்லைன்றானா இருக்குதுன்றானா? கூப்பிட்டு வச்சு இல்லையா இருக்குதையா?
இருக்கிறத சொல்றேன், இருக்கிறத சொல்றேன்.
ஆ, அப்போ இருக்குதுன்னு சொல்லு. அப்போ இருக்குதுன்னு சொல்லு. ஜாதி இருக்குது வாங்க, நம்மளாம் ஜாதி இருக்குது வாங்க, நம்மளாம் ஒரு ஜாதியாக இருக்கலாம் வாங்கன்னு சொல்லு. சும்மா நான் ஜாதி இல்லைன்னு சொல்லுன்ற. ஜாதி இல்லைன்னா எது கூட்டம்? பாவமாக இருக்குது. அதுமா எதுக்கு மேட்ரிமோனி இல்லை? மூலியார் மேட்ரிமோனியர், நாயகர் மேட்ரிமோனியர், செட்டியார் மேட்ரிமோனியில் எதுக்கு
ஜாதி இருக்கிறதுனால இருக்கு.
இருக்குது தானே? அப்போ இருக்குதுன்னு சொல்லிட்டு போ.
இல்ல, இருக்குன்னு சொல்றாரு, சொல்லாம சொல்றாரு.
எனக்கு இல்லை, எனக்கு என்ன இல்லை, அதனால என்ன பண்ண மாட்டேன் நான். அப்போ கல்வின்ற பேரில் உனக்கு என்ன பண்ணுகிறான்? உன்னை வளர்ச்சி அடைய வைக்கல, கற்று குத்து உன்னை என்ன ஆக்குறாங்க? முட்டாளாக்குறாங்க. ஒரு புத்தகம் உனக்கு இருக்குது, உனக்கு படிக்கிற பத்தாவது வரைக்கும் படிக்கிற, பத்தாவது வரைக்கும் ஃபஸ்ட் என்ன கடவுள் இருக்குதுன்னு புரிஞ்சுன்னு வந்துடுவியா? என்ன தான் புரிஞ்சுன? கடவுள் இருக்குது இல்லை ஒரு முடிவுக்கு வருவியா பத்தாவது ஃபஸ்ட் ஏன்னா? இல்லை பிஏ படிச்சேன்னா முடிவுக்கு வருவியா? எம்எஸ்சி படிச்சேன்னா முடிவுக்கு வருவியா? அப்போ முடிவுக்கே வராத ஒரு கல்வி நேத்துக்குன்னு கேட்குறேன் நான். எதனா ஒரு முடிவுக்கு வரணும்ல. சரி, ரெண்டு பொண்டாட்டி கட்டிடலாமா, ஒரு பொண்டாட்டியோட கட்டிடலாம் வாழலாமா? எந்தனாவது படிச்சா புரிஞ்சுன்னு வந்துடுவேன். பிஹெச்டி படிச்சிட்டேன்னா நான் புரிஞ்சுன்னு வந்துடுவேன்னு சொல்லு. ஏதனா புரிஞ்சிருச்சுன்னு சொல்லு. இல்லைப்பா நான் பத்தாவது வரைக்கும் படிச்சுக்கிறேன், இந்திய அரசியல் சட்டம் எனக்கு ஃபுல்லாக தெரியும்னு சொல்ல முடியுமா உன்னால்? அஞ்சாவது வரைக்கும் படிச்சுக்கிறேன், எனக்கு ரூல்ஸ் எல்லாம் தெரியும், டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் சொல்ல முடியுமா? என்னத்தை படிச்ச? டிராஃபிக் ரூல்ஸு தெரியாது, டிராஃபிக் ரூல்ஸ் உனக்கு தெரியாது, இந்திய சட்டம் தெரியாது, வரையறுத்து எப்படி வாழணுன்றது தெரியாது, ஜாதி இருக்குதா இல்லையா தெரியாது, கடவுள் இருக்குதா இல்லையா, முடிவுக்கே வரமாட்டேன். எதுக்கு படிக்கிற?
எதுக்கு? சரி, ஒரு மொழி நாலு மொழி தெரிஞ்சு வச்சுக்கணும். நாலு மொழி நாலு மொழி தெரிஞ்சு வச்சு என்ன பண்ண போகிற? நாலு மொழி தெரிஞ்சு வச்சுக்கினா இப்போது ஸ்பூனில் சாப்பிட்ணுமா கையில் சாப்பிட்ணுமா?
கைதான்
முடிவுக்கு வந்தியா? முடிவுக்கு வந்தியா? அப்புறமா என்ன கல்வி? அப்போ அது இல்லை கல்வி. கல்வின்னா என்ன பண்ணா, ஏதாச்சும் ஒன்று நான் கற்றுக்கினேன், எனக்கு தெ என்னை புரிஞ்சுக்கினேன்னு எதனா ஒன்று சொல்லணும், அதானே கல்வி. அப்போ கல்வி இருக்குதா? பாடத்திட்டங்கள்லாம் உங்களுக்கு கல்வி சொல்லித் தரானா? சொல்லுங்கள். நீங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் இவ்வளோ ஃபஸ்ட்டாக அவர் அறிவாளி ஆகிடுவார்னு சொல்லுவீங்களா? பத்தாவது ஃபஸ்ட்டு அவன் கொலை பண்ணாமல் இருக்கிறான், பத்தாவது ஃபஸ்ட்டார் அவர் கொலைலாம் பண்ண மாட்டார், நல்லவன் ஆகிடுவார் சொல்லுவே? சொல்லுவேன். பிஏ படிச்சிறாரு அவர் கொலை பண்ண மாட்டாருன்னு சொல்லுவேன். எம்ஏ படிச்சிறாரு அவர் திருட மாட்டாருன்னு சொல்லுவேன். படிக்கிறதே திருடுறதுக்கு சொல்லி கொடுக்குறான். நல்ல பேண்ட் சட்டை போட்டுன்னு ஒருத்தன் உழைச்சின்னு இருப்பான், நல்ல பேண்ட் சட்டை இன்னெல்லாம் பண்ணி சென்ட்டு வர வச்சுன்னு தொப்பி வர போட்டுன்னு கொடை வர தொப்பி போட்டு கொடை பிடிச்சின்னு ஷூ போட்டு நின்றுன்னு அவனை வேலை வாங்கின்னு இருப்பான். என்ன படிச்சா என்ன? படித்தா வேலை செய்யக்கூடாது, அதானா? அதுக்கு தான் படிக்கிறியா நீ? படிக்கிறதுனா ரோடு போடக்கூடாது அப்படி தானே? படித்தவன் ரோடு போடுவானா? அறுவடை பண்ணுவானா? விதைப்பானா? மீன் பிடிப்பானா? படிச்சுட்டா மீன் பிடிப்பானா? ஏன் போட்டு ஓட்டுவானா? ஆட்டோ ஓட்டுவானா? ஆ என்னதான் அப்பா, என்னதான் பச்சாப்பா? இதுதான் கல்வி. எது உனக்கு மேன்மை?
படைப்பை உருவாக்குறது தான் மேன்மை.
என்னடா இது? அது நாயே செய்யுமே.
அதான் உலக பிரபஞ்சத்தில் இருக்கிற பொருளை ஒரு படைப்பை உருவாக்குறது.
ஆ என்ன படைப்பு? சும்மா உட்காந்து புக்கே தேடிட்டாக்கா படித்தோம் பெரிய ஆகிடுவேன், மேன்மை ஆகிடுவேன் ஐடியா. மேன்மை கல்வின்னா என்னன்னா நான் வாழணும், பிறர் வாழணும். கல்வினா என்ன? நான் வாழணும், திருப்தியாரு. பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. படிப்புன்னா என்ன? புக்கெல்லாம் என்ன சொல்லணும்னு கேட்டேன்னா பகுத்து உண்ண கத்தரணும். எப்படி கத்தரணும்? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். எல்லா உயிரும் வாழணும் இந்த உலகத்தில். காக்கா வாழணும், கோழி வாழணும், மயில் வாழணும், பன்னி வாழணும், பட்டாம்பூச்சி வாழணும், உலக ஜீவராசிகள்லாம் வாழணும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? கல்வி எதனா முடிவுக்கு வந்து சொல்லி கொடுத்துதா? நீயும் வாழணும், பித்தியாரும் வாழணும். இப்படி நீ யோசின்னா என்ன பண்ணுவான்? கொலை பண்ணுவான். நீயும் வாழணும், பித்தியாரும் வாழணும்னா திருடுவான். நீயும் நல்லா இருக்கணும் அர்த்தம் நான் என்ன ஜாதி சொல்லுவான். எந்த எந்த ஸ்கூலில் சொல்லித்தந்தான் இதை சிலபஸாக வச்சுன்னு கேட்குறேன் நான். எங்கே சிலபஸ்ஸு என்ன சொல்லித்தரானுங்க? டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில் ஒழுங்காக அந்த பக்கம் போயிட்டா கூட பிரச்சனை கிடையாது. ஒரு எலக்ட்ரிக்கல் வேலை செய்கிறேன்னா அதில் ஒழுக்கமாக மொத்தமாக சொல்லி தந்துடுறான்னு நினைக்கிறீங்க? டெக்ஸ்லான்ற ஒருத்தனை தெரியவே தெரியாது யாருக்குமே. எலக்ட்ரிக்கல் ஃபஸ்ட்டு வரான். வெளியே வந்து யூடியூப்பில் போய் வேறு எங்கன்னா போய் தேடினா தான் டெக்ஸ்லாவே தெரிவார். அங்கே தெரியறதே இல்லை. மின்சாரம் மின்னூட்டெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சுன்னு வந்தானா என்ன? அப்புறம் கல்வி எந்த அக்கறை எடுத்துக்கல. உனக்கு என்ன நாலேஜ் கெயின் பண்ணணுன்னே கத்தரல. எப்படி உன்னை முட்டாள வச்சுக்கலான்னு சொல்லி தந்துங்கிறான். ஆட்சியாளருக்கு அஞ்சு வருஷத்துக்கு வந்தோன்னே புக்கையா மாத்துறானுங்க. நாடு அடிமைப்பட்டது, விடுதலை அடைந்தோம். கரெக்டா? கரெக்ட் தானே? நாடு இருந்ததா நாடு உருவாக்குனாங்களா சொல்லி கொடுத்தானா? எத்தனை பேருக்கு தெரியும் இந்தியான்னு ஒன்று இல்லைன்னு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முன்னாடி இந்தியான்னு ஒன்று இருந்ததா? வெள்ளைக்காரன் இந்தியாவை வந்து பிடிச்சினானா? இந்தியாவை பிடிச்சினானா இந்தியாவை உருவாக்குனானாயா? என்ன சொல்லி கொடுக்குறாங்க உனக்கு? அப்புறமா போராடுவோம் போராடுவோம். எதுக்கு போராடுற? தேன் எடுத்துன்னு வந்து கூடெல்லாம் கட்டினோடனே நீ போயிட்டு பந்தத்தை கொளுத்திட்டு தேன் எடுத்துன்னு வந்துட்டு எங்களுக்கு தின்னுங்கிற இல்லை? அங்கங்கே சிற்றரசர்கள் குற்றரசர்கள்லாம் இருந்தானுங்க. பர்லாங்கு பர்லாங்கு ராஜா இருந்தான். எல்லாத்தையும் அடிச்சு வச்சு ஒன்றாக்கி, இல்லை ஒரு பெரிய ரோடை போட்டு ஒன்றாக்கி விட்டு, பெரிய தண்டவாளம் போட்டு ட்ரெயினை விட்டு, இல்லை ஒரு நாடுன்னு ஒன்று உருவாக்கி விட்டா ரெண்டாயிட்டீங்க ரெண்டாகிட்டீங்க. இதுதான் உங்கள் சுதந்திரமா? எதுக்கு அவங்ககிட்ட இருந்து சுதந்திரம் கேட்டீங்க? என்னத்தை திருடின்னு போயிட்டான்? திருடின்னு எங்கே போயிடுவான்? பூமியில் தானே எதுவுமே வைப்பான். இங்கேருந்து திருடின்னு எங்கே வைப்பேன்? வேற எங்கே வைக்க முடியும்? இந்த பந்தில் வேற எங்கன்னா வைக்க முடியுமா? பன்னெண்டு பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டா ஏதோ அவ்வளோதான் கிலோமீட்டர் தான்ன்றான் இதை பூமியோட சுற்றளவு. அவ்வளோமா? எங்கே எடுத்து போய் எங்கே வச்சிருவான்? தங்கம் வெள்ளி வயிறு சாப்பிட முடியாது. எதுவுமே எதுவுமே என்ன தான் என்ன பண்ணுங்கண்ணா வச்சுருங்கண்ணா அப்படித்தானே. வேற என்ன பண்ண முடியும்? அப்போ திருடன் எதுக்கு சொல்லி கொடுத்தான்? அப்போ கல்வி நமக்கு என்ன சொல்லித்தரல? ஒரு மேன்மையாக விஷயத்த சொல்லித்தரல. சொல்லி தந்த பாடத்திட்டத்தை வைக்கவே இல்லை. தன்னை தான் அறிய தான் இருந்தானே, அதுதானே எழுதிடணும். ஒன்றை குலமும் ஒருவனை தேவனும் நன்றி நினைமின் அப்படின்ட்டு அதுதான் எழுதி வச்சிடும். அதை கூட திருமந்திரம்னு எழுதி வச்சிருக்கான் நிறைய பேருக்கு. திருமந்திரம் எழுதி வச்சார் அவர் பேரு சிவாகமன்னு வச்சுட்டு போய்க்கிறாரு. அவர் பேரே மாற்றி சொல்லுங்கிறான். இதான் உன் கல்வியாக இருக்குது. என்ன கல்வி உங்களுக்கு? அவந்தாலும் எழுதுனூறு கஷ்டப்பட்டு எழுதுனூறு அவரே சொல்கிறாரு, நான் வந்து சிவாகமும் பேர் வச்சுக்கிறேன்ட்டு. கிடையாதுரா திருமந்திரன்றான். என்ன பண்ணுறது? திருமந்திரமா சிவாகமா? அது கடவுளுக்கும் தெய்வத்துக்கும் என்ன காரணம் சொல்லி கொடுத்தானா? என்ன கல்வி? இவர்கள் கடவுள் இல்லைன்னு உடனே திருக்குறளை வையத்து இது க தெய்வத்தால் ஆகாது என்னும் முயற்சின்னு உடனே கடவுள் மறுப்பாளர்னு சொல்கிறான். நீ அது அவசர அவசரமா தெய்வத்துக்கு லாடுக்கும் காடுக்கும் வித்தியாசம் தெரியாம வாழ்ந்துன்னு செத்தும் போற. வந்தது எதுக்கு? வாழணும்னா என்னன்னே தெரிஞ்சாமே. வாழ்தல்னு நிறைய பேர் கேட்டு பாருங்க, வாழ்தல் என்றால் என்ன கேட்டு பாருங்க, யாருன்னா சொல்கிறோம் நம்ம அதெல்லாம். அப்போ என்ன இல்லை, கல்வியை மேன்மை அடையிறதுக்கான கல்வி இல்லை. ஆனால் கல்வி தான் மேன்மையாக்கும். நீங்கள் பள்ளிக்கூடம் போய் கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை, யூனிவர்சிட்டி போய் கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கல்வி கற்றோர் ஒருவர் இருந்தார்னா அவரை பார்த்தியானா, அவர் கூட பேசினியானா நீ என்னவாயிடுவ? அதுதான் கற்றோரை கற்றோரே காமுறுவர். ஏன் அது கூட என்ன இருக்கணும், நீ கற்றுக்கணும். டேய் அந்தாலும் அவனை தெரிஞ்சு வச்சுக்கிறான், அங்கே போனால் யாரும் நல்லா நல்லா இருன்றான், நம்மள நல்லா இருன்றான், உன்னை கவனி, ஊரில் இருக்கிறவனெல்லாம் சொல்லுங்கிற தலைவன் நீ யாரு? உனக்கு ஒரு தலை இருந்தும் நீ தலைவன் இல்லைன்னுங்கிற, யாரையோ தலைவன்னுங்கிற, உனக்கு என்னதுக்கு தலைன்னு கேட்குறேன் நான். தலை வச்சுக்கிறவங்களாம் யாரு? தலைவன் தானே. அவன் யாரை தலைவன்னுங்கிற? அப்போ உனக்கு என்னதுக்கு தலை? நீ யாரு தான்? தலைவன் தானே. நான் தலை இப்படி சொல்லிட்டு என்ன என்ன பண்ண முடியும்? மேன்மை அடையத்துக்கு கல்வி தான். கல்வி உள்ளவன் செல்வம் செல்வந்தன் தான் அவன். ஏன்? சென்ற இடமெல்லாம் செருப்பு, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் செருப்பு. எங்கேனா போய் வச்சுப்பான், எதனா பண்ணி என்ன பண்ணிப்பான், போய் வச்சுப்பான். நல்லா இருக்கலாம். வீரம், கல்வியே வீரம்தான். புரிஞ்சிச்சனவே ஒரு தைரியம் வந்துடும். ச்சே வாழ்றது எதுக்கு தான், சாவத்துக்கு தான், புரிஞ்சிடும், சந்தோஷமாக இருப்பேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.